வாழ வைக்க நாயகம் பிறந்தார் ஆதிநாதன் உண்மை தூதராக நாயகம் பிறந்தார் நவிநாயகம் பிறந்தார் நவிநாயகம் பிறந்தார் நானிலத்தை வாழ வைக்க நாயகம் பிறந்தார் மாநிலத்தில் பிரமத்தாக நாயகம் பிறந்தார் மாந்தருக்கு தீபமாக நாயகம் பிறந்தார் பான பூமியாவும் போற்றும் நாயகம் பிறந்தார் பானம் பூமியாவும் போட்டும் நாயகம் பிறந்தார் நான் நிலத்தை வாழ வைக்க நாயகம் பிறந்தார் அரசின் மீது ஜோதியாக அன்று விழிந்தார் மணி மணிவயிற்புள் பின்பு அமைந்தார் வருஷமேவும் மக்கா நகரில் வாகுடம் பிறந்தார் வருஷமேவும் மக்கா நகரில் வாகுடம் பிறந்தார் வாழ வைக்க நாயகம் பிறந்தார் பிறக்கும் முன்னே அப்துல்லாவும் தந்தையை இழந்தார் பிரியமுள்ள அன்னை ஆமினாவிடம் வளர்ந்தார் சிறந்த ஹலி மாமின் பாலை கொன்று மகிழ்ந்தார் சிறந்த ஹலி மாமின் பாலை கொன்று மகிழ்ந்தார் நான் நிலத்தை வாட வைக்க நாயகம் இறந்தார் ஆறு வயதில் அன்னை ஆமினார் அருமை பாட்ட நார் முத்தலி அன்பில் உணர்ந்தார் தேர்வு பெற்று அழகு வாழ்ந்து மேலும் சிறந்தார் பெற்று அழகு வாழ்ந்து மேலும் சிறந்தார் வாழ வைக்க நாயகம் பிறந்தார் பாட்டதான் மறைந்த பின்பு பெரிய தந்தையார் பாசமானார் எது நாட்டமே கொண்டா இறைவன் மீறி நாட்டமே கொண்ட வாழ வைக்க நாயகம் இருந்தார் அந்த சிக்கு உலகம் தவித்தது அறிவில்லாத கொடுமத்தை எல் எங்கும் தணைத்தது இந்த நிலை சகித்திடாமல் இதயம் உருகினார் இந்த நிலை சகித்திடாமல் இதயம் உருகினார் வாழ வைக்க நாயகம் பிறந்தார் நாயன் உண்மை தூதராக நாயகம் பிறந்தார் நாயகம் பிறந்தார் நவிநாயகம் பிறந்தார் வாழ வைக்க நாயகம் பிறந்தார்